வணக்கம். இந்த பொதி அப்படிங்கிற ஒரு நாவல், குறுநாவல், சின்ன ஒரு குறுநாவல். எனக்கு நாதன் எப்படி தெரியும்னாக்க, எப்போதும் சஃபாரியோட வருவார் காலேஜுக்கு. இது உளவியல், இது உளவுத்துறை அதிகாரி போல இருக்கு, மனைவி கூட வருவார். அவர் கூட வேறு யாரும் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு போல நெருக்கமெல்லாம் இல்லை. அப்புறம் இப்போ பக்கத்தில் ரமணி வீட்டோட வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்த பிறகு நான் போவோம். அப்புறம் அவர் அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போவார். கமலா டீ போட்டு போயிடுவாங்கள அதட்டுவார். அந்த தஞ்சாவூர் கீழத்தஞ்சையில் உள்ளவங்களாம் அந்த அந்த டாமினேஷன் இருக்கும். அவங்களும் ஒன்றுமே என் மனைவியோட சொல்லுவேன், இன்ஜினியர் வீட்டுக்கு போனால் அதட்டி எடுத்துகிட்டு வர அவங்க மனைவியோ அவங்க கோச்சிக்காக வந்து டீ போட்டு கொடுப்பாங்க. சில நேரத்தில் டீ வேணாம், நம்ம வெளியே போய் குடிக்கலாம்னு சொல்லுவேன். அது அன்பு, நம்ம உபசரிக்கிற அன்பு இருக்குல்ல அது. அப்புறம் நாதன் சாரை நான் பார்த்தானாக்க வீட்டுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று வரைஞ்சிக்கிட்டு இருப்பார். இது ஏன் இப்போ இந்த வரைகிறாரு அப்படிங்கிறதுல மனுஷனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைங்க, கலை இலக்கியம் தேவை. அப்போ தான் அது வந்து வெளியில் வர முடியும். சுஜாதாவுக்கு இப்போ கூட நான் வழக்கறிஞர் சுப்பிரமணியர் கூட பேசும்போது சுஜாதாவுக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி மருத்துவமனையில் இருக்காரு. அந்த நிகழ்ச்சியை அப்படியே ஆனந்தோட ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அப்போ நாதனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அவர் ஊரில் பார்த்த ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு ஒரு சின்ன நாவலாக கொண்டு வந்ததுக்கான முயற்சி. ஒரு ரெண்டு கட்டுரை கொடுத்தாரு என்கிட்ட. திலீப், இதில் எழுதியிருக்கிறேன், இதை நீங்கள் எது வேணாலும் பண்ணுவீங்க, ஆனால் ஒரு நாவலாக கொண்டு வந்துருங்க அப்படின்னாரு. எனக்கு சில கால பின்னோக்கி போகும்பொழுது எனக்கு சில விஷயமா தெரியல. நான் ரமணி தோழத்தை கேட்டு கேட்டு தான் பண்டாரியா பண்டாரின்னு ஒரு பண்டாரின்னு ஒரு எனக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ நான் ரமணி தோழத்தை கேட்டு அவர் இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி அதை அந்த மாதிரி ஒரு சொல்ல பயன்படுத்துகிறோம். அப்படி ஒரு நல்ல தென்போடச்சேரியில் நடக்கிற ஒரு விஷயம் பொதி. இந்த இதுக்கு என்ன பேர் வைக்கலாம், அது நீங்களே வச்சிருங்க அப்படிங்கிறார். அது என்னமோ தெரியல, நான் படிக்கிற காலத்திலிருந்து முதல் தொகுப்பை மட்டும் நான் பார்த்து கொடுக்குற மாதிரி ஒரு முதல் பிரசவம்னு வச்சுக்கோமே. அநேகமா நீங்கள் ரெண்டு பேர் தானே? ஆ, ரெண்டு பேர். மூணாவதா உங்கள் அப்பாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது பொதி. தெரியுதா? இந்த பொதி இருக்குல்ல, நீங்கள் கிராமத்தில் இவர் நாதன் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இது இருக்குல்ல, நெல்லுக்கட்டை கருது அறுத்து தூக்கிட்டு வருவாங்க, வரப்பில் தூக்கிட்டு வருவாங்க. ஆ ஆ அது இல்லை, நெல் கட்டு அறுத்து எடுத்துட்டு வருவோம்ல, அதை கொண்டு வந்து களத்தில் போடும்போது அப்படி போடுவாங்க பாருங்க, மூச்சு விடுவாங்க. அது மாதிரி இந்த வண்ண இவர் வண்ணார் அந்த இந்த இதில் வர கதாபாத்திரம் துணி துவைச்சு கேட்டீங்களா, இந்த கல் அப்படி அடிச்சு மூச்சு வெளியே விடுவாங்க. ஒரு ஒரு வந்து உள்ளே இருக்கிற விஷயம் இருக்குல்ல, அது வெளியில போறதுக்கான ஒரு ஆறுதல் இருக்குல்ல, அது மாதிரி நாதன் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருக்குள்ள இருக்கிற அந்த பொதி அதை அப்படியே வெளியில இறக்கி வச்சிருக்கிறாரு. மேகம் அப்படியே அடர்த்தியா போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள ஒரு ஈரம் இருக்குது, அந்த ஈரத்தை மழை நீரா இறக்கி வைக்குது. அது அப்பதான் அது பொதி, அது இறக்கி வைக்குது. கீழே வந்தோடனே என்ன பண்ணுது, இந்த தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குல்ல, ஓடுது, அது வந்து கடல்ல சேருது. காஞ்சி கிடந்த நிலத்துல உள்ள விதையெல்லாம் இந்த ஈரத்தை பார்த்தா அப்படியே மெதுவாக முளைச்சி வருது. அதுபோல இந்த மனித மனசுக்குள் இருக்கிற ஒரு விஷயம் மெதுவா முளைச்சி பொதின்னு வந்துச்சு.
ஏன் இந்த நூல் முக்கியமானது? இந்த இந்த புத்தகத்துக்கே அடிப்படையான காரணம் ஒரு நூல் தான். எந்த நூல் உங்களுக்கு தெரியுமா? ரமணி சொன்னார்ல, அந்த நூல். ஓலைச்சேரியில அந்த நூல் படுத்தின பாடு இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு மனிதன் வெளியில வர்றான். அவங்க அப்பா செத்து போயிடு, ஏன்டா அவ அவ குடும்ப தொழில் தான் பார்க்கணும். எப்படி வருது பாருங்க, குலக்கல்வி திட்டம், அதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. அப்படியான ஒரு நூல் பண்ண வேலையை நாதன், அவர் வெறும் கட்டட வடிவமைப்பாளர். நான் கூட அதை முன்னுரை எழுதியிருப்பேன். ஒரு இடத்த பார்க்கும் பொழுது வெறும் கட்டடம், வெறும் இடமா தான் தெரியும். இவருக்கு செங்கல் கம்பி இதெல்லாம் வச்சு ஒரு அழகான கட்டடத்தை பெயிண்ட் அடிச்சே பார்த்துருவார், நமக்கு தெரியாது. அதுபோல இந்த பொதிங்கிற ஒரு குறுநாவலுக்குள்ள அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, நான் வந்து ஃபாதர் தான் அதுக்குள்ள போய் பேசுவாங்க, நான் போ உள்ளே போகல, அது என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிச்சு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக அதை எழுதியிருக்கிறார். ஒருவேளை இது நான் குறுநாவலா நாவலா இல்லைங்கிற விஷயத்தெல்லாம் போகணும். முதல் முயற்சி. நீங்கள் குழந்தை இருக்கும்போது வீட்டில் கோடு போடும். அறிவுரை எழுதிப்பார், குடியிருந்த வீட்டில் கோடு போட்டது, வீட்டுக்காரர் அதட்டி பேசினான், அடுத்த கோடைக்குத்தான் பிள்ளைகள் வருவார், அதுவரை இந்த கோடு அழியாமல் இருக்கு அப்படிம்பார். வெறும் கோடு அல்லது, அது குழந்தையினுடைய மனசு. அதுபோல நாதன்கிற ஒரு கட்டிட வடிவமைப்பாளர் அவர் எழுதின ஒரு பொதிங்கிற ஒரு குறுநாவல், அதுக்குள்ள நாவலுக்கான கூறு இருக்குது, அது இருக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம், அவர் மனசு இருக்குது, அதான் முக்கியம். அப்படிப்பட்ட இந்த பொதியை மெல்ல இறக்கி வச்சிருக்கிறார். அதை நாமளும் மெதுவாக பிரித்து, நீங்கள் கிராமத்துல அந்த வெத்தலை முடிச்சு ஒன்று வச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அதை அவங்க அவுக்கிறது பரபரப்பெல்லாம் அவுப்பாங்க. மெதுவாக அவுத்து அதை எங்கள் க்ளோஸ் ஒருத்தர் இருப்பார், அந்த வெத்தலை எடுத்து காம்பு கிள்ளி அந்த முதுகுல முதுகுல உள்ள காம்பு எடுத்துட்டு சுண்ணாம்பு தடவி பாவலர் வரத பாவலர் பாலசுந்தரன் பேர், அந்த வெத்தலையை தடவி அந்த வெத்தலை போடுவார் பாருங்க, நமக்கு ஆசையாக இருக்கும். அது மாதிரி நான் கிராஸ் கட்டில் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அங்கே ஒரு வடநாட்டுக்காரர் பிச்சைக்காரர் இவ்வளோ தான் இருப்பார். டீ வந்து கேட்க மாட்டார். இது இருக்குல்ல கொட்டாங்குச்சி இருக்குல்ல, என்னது நீங்கள் என்ன சொல்லி தேங்காய் தொட்டி, அதை வச்சிருப்பாரு, இப்படி இப்படி வச்சுக்குவார். டீ யாராவது வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவாரு, அந்த டீ கொண்டு போய் அந்த டிவைடர் இருக்குல்ல அப்படி உட்காந்துக்குவாரு, இப்படி கால் மேலே கால் போட்டுக்குவாரு, சாஞ்சிக்கிட்டு அந்த டீயை மெதுவாக குடிப்பாரு. விட்டு சிகரெட் இருக்கும், அது கண்ணை மூடி குடிக்கும்போது எனக்கு அதிர்ச்சியா இருக்கும், ஓ நம்ம கூட சிகரெட் குடிக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிற அனுபவிச்சு செய்கிற விஷயம் இருக்குல்ல. அதுபோல நாதன்கிற ஒரு மனிதன் செங்கல்லையும் கம்பியையும் வண்ணத்தையும் பார்த்து கொண்டிருந்த மனிதனுக்கும் ஒரு அற்புதமான கலை இலக்கிய வடிவம் வந்திருக்கு ஒரு சின்ன நாவல். இது முதல் முயற்சி. இதை விட நிறைய விஷயங்கள்லாம் எழுதணும், இதில் உட்காந்துடக்கூடாது, புரியுதா? அடுத்தடுத்து நிறைய எழுதணும், அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒருவேளை நாதனுடைய மகனும் மகளும் அப்பா பேரை சொல்கிறாங்களா இல்லையோ, இன்னும் நூறு வருஷத்துக்கு பிறகு பொதி பேசப்படும், ஒரு நூலகத்தில் இருக்கும். என்னுடைய முதல் தொகுப்பு ஒத்திகைன்னு வந்த பிறகு நான் மாணவனாக இருக்கிறேன், எங்கெங்கேருந்து படிச்சுட்டு நூலகத்தில் இருக்கு, அரசு நூலகத்தில் இருக்குது, எனக்கு கடிதம் போட்டாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஓ பரவாயில்ல, நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன், அப்பா படிக்கல அம்மா படிக்கல, நான் தான் முத முத படிச்சுட்டு வரேன். இப்போ நம்ம கவிதையை எவனோ ஒருத்தன் படிச்சுட்டு பேசுகிறானே, நம்ம கவிதை பாடத்தில் இருக்குன்னு எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அதுபோல் ஒரு நூலகத்தில் இருக்கும், எங்கேயோ இடத்துல இருக்கும் இந்த புத்தகம்.
அது பேசப்படும். ஒருவேளை நான் இப்போ இன்னைக்கு ஹிந்தியில் ஒரு கட்டுரை படிச்சு, வாய்ப்பு கிடைச்சா படிச்சு பாருங்க. உடன்போக்குன்னு ஒரு ஒரு சின்ன சிறுகதை. அந்த அப்பாவும் அம்மாவும், அப்பா இது மகனும் மகளும் அப்பாவை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு ஒரு கதை, வாய்ப்பு கிடைச்சா படிச்சு பாருங்க. அது மாதிரிலாம் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
தமிழ்ச்செல்வி.
தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வின்னு ஒரு எழுதின எழுதுகிறத அது மாதிரி நாதன் வீட்டுக்கு போகும்போது அவங்களாம் ரொம்ப, நான் இன்னைக்கு தான் அவங்களை பார்க்குறேன். சசிகலாவா சசிகலா இன்னைக்கு தான் பார்க்குறேன். நல்ல ஒரு அற்புதமான மனிதர். இந்த பொதிங்கிற ஒரு நூலை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இதுக்கான அந்த பேனரு அழைப்புதல் இதெல்லாம் ஜான் தோழர் தான் போட்டு இன்னைக்கு கூட பதிவு போடுறாரு. அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த ஜானுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இன்னைக்கு இருக்குது, நேற்று போடுவார், இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா எப்படியாச்சும் உள்ள வந்து கொண்டு சேர்க்கணுங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா உள்பாவடைய பட்டு துணியில தைக்கக்கூடாது, புரியுதா? அந்த பளபளப்பெல்லாம் தெரியணும்ல. அதனால தான் இப்படி ஒரு அறிமுக விழா வந்திருந்த எல்லாருக்கும் அன்பான நன்றி, வணக்கம்.